சும்மா இன்னைக்கு நண்டு மீன் இறாலுன்னு உங்களுக்கு கொண்டாந்து வெரைட்டியை குவிச்சிட்டோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எது வேணுமோ வாங்கிக்கோங்க. சும்மா கொடுவாவை பாருங்கள், முரட்டு கொடுவாவாக இருக்குது. கொடுவானா இப்படி ஒரு கொடுவா தாங்க நம்ம சாப்பிட்ணும். குழம்பு வச்சோம்னாலும் சரி, வறுத்தோம்னாலும் சரிங்க. அடுத்தது கனவாங்க, ஊசி கனவா. சும்மா எப்படி இருக்குது பாருங்கங்க. இதை நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டாலும் சரி, கிரேவி மாதிரி செஞ்சாலும் சரி, இல்லை வறுத்து சாப்பிட்டீங்கனாலும் சரி, அவ்வளோ ருசியாக இருக்கும். விலையும் ரொம்ப கம்மிங்க. அடுத்தது இறாலுங்க, எஸ்என் இறாலு, மீடியம் சைஸ் இறாலு. இதை வந்து நீங்கள் ரோஸ்ட்டு மாதிரி போட்டு சாப்பிட்லாம், பெரட்டலாம், குழம்பு வைக்கலாம், எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இறாலுக்கும் சரி கனவாவுக்கும் சரி தண்ணி ஊற்றாதீங்கங்க, அதுவே வதங்குற தண்ணியே போதும். அடுத்தது இந்தியன் சாலமன் எப்படி இருக்கான் பாருங்க. காளா, இந்த மாதிரி காளாலாம் பா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதோட ருசியும் இதோட சத்துனால தான் இதோட விலை அப்படி தான் இருக்குங்க. அடுத்தது வெலை மீன், தூண்டில் வெலை மீன். ஒருத்தவங்க தூண்டில் மீன் என்ன சாப்பிடும், வலை மீன் என்ன சாப்பிடுன்னு கேட்டிருந்தாங்க. எல்லா மீனுமே ஒரே மீனை தாங்க சாப்பிடும். அதுக்கு உணவு என்னவோ சின்ன மீன் தான். என்ன ஒன்றுன்னா வலை போட்டு பிடிச்சோம்னா மீன் வந்து ரொம்ப நேரம் வ தண்ணியில் கிடக்கும். தூண்டில்னா மாட்டின அடுத்த நிமிஷமே வெளில எடுத்துருவாங்க, அதுதான் வித்தியாசம். அடுத்தது வெள்ளைக்கிழங்காங்க. சும்மா எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி அவ்வளோ சைஸாக இருக்குது. கிலோவுக்கு வெறும் பதினெட்டு தான், பதினாறு பதினெட்டு தான். நானாக உங்களுக்கு சின்னதையும் கலந்து கொடுத்தா தான் உங்களுக்கு பீஸு காணும். இது குழம்பு வச்சிங்கனாலும் சரி, வறுத்து சாப்பிட்டிங்கனாலும் சரி, அவ்வளோ நல்லா இருக்குங்க. வெள்ளைக்கிழங்காவோட ருசி வந்து அபாரமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அடுத்தது தூண்டில் வஞ்சரங்க. சும்மா எப்படி இருக்கான் பாருங்க. இவன் இந்த மாதிரி சைஸெல்லாம் குழம்பு வச்சோம்னாலும் சரி, வறுத்தோம்னாலும் சரி, அவ்வளோ நல்லா இருக்குங்க. வஞ்சரத்துலேயே தூண்டில் வஞ்சரம் அப்படி தாங்க இருக்கும். அடுத்தது கலிங்க முரல், இங்கிலீஷ் க்ரீன் கலிங்க முரலுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். இது நல்ல பீஸு காணும், கல்யாண முரல்னே சொல்லுவாங்கங்க. அடுத்தது நண்டுங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, நண்டெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியாகவே வந்திருக்கு. அப்புறம் அடுத்த வாரம் தான் நம்மளுக்கு என்ன விலைன்னு தெரியும். புரட்டாசி இன்னையோட முடிஞ்சிருமா இந்த வாரத்தோட, அடுத்த வாரத்துலேருந்து தான் நம்மளுக்கு தெரியும். சும்மா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது மஞ்சப்பாறைங்க. இருக்கிற பாறையிலே மஞ்சப்பாறை அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதில் நீங்கள் கோலா உருண்டையும் போன்லெஸ் போட்டு கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஃபிஷ் ஃபிங்கர் செஞ்சு பாருங்க, எல்லாத்துக்குமே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த பாறை, மஞ்சப்பாறை. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ஹார்டாலாம் இருக்காதுங்க, ஒரு சாஃப்டாக பொசு பொசு பொசுன்னு இருக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அடுத்தது பால் நகரங்க. மூணு வகையான நகரம் இருக்குது. ராஜா நகரை, உருட்டு நகரை, பால் நகரை. இருக்கிறதுலே சின்னதாக இருக்கிறது இந்த பால் நகரை தாங்க. ஆனால் ருசி இதில் தாங்க அதிகமாக இருக்கும். இதை குழம்பும் வைக்கலாம், நீங்கள் முழுசாக போட்டு பொரித்து சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிர்தமாக இருக்குங்க இந்த நகரை.